ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஸோ நேற்று நைட் ஷோ வந்து போயிருந்தேன். Indian two படம் பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படியாவது ரிவ்யூ கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு ஃபுல் ஃபார்மில் போயிருந்தேன். படம் பார்த்தேன். படம் வேறு லெவல், செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி என்ன ஒரு ரிவ்யூ தான். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, படம் வந்து நம்மளுடைய சங்கர் சார் டைரக்ஷனில் வந்து இயக்கியிருக்காரு. அதுக்கப்புறமா படத்தோடைய ஹிஸ்ட்ரி வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. என்னென்னா, உண்மையிலேயே நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து ரிலீஸ் ஆகுது. அது உண்மையிலே ஷாக்கிங் நியூஸ். நான் இப்போ தான் பார்த்து மிரண்டேன். அப்பா, அவ்வளோ முன்ன பழைய ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படமாக இருந்துட்டு. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் உண்மையிலே, சரிங்களா? இந்த படமும் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே சொல்கிறேன், கண்டினியூவாக சொல்கிறேன். ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Lyca production and Red Giant movie. So இவங்க தான் வந்து இது பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த்து, எஸ் ஜே சூர்யா, ராகுல், அதுக்கப்புறம் வந்து காஜல் அகர்வால், விவேக் சாரு, பாபி,
ம் போதும் போதும் போதும்.
ஸோ நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஜெகனு, மனோபாலா,
லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஸோ இந்த மாதிரி ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்து இதில் கதாபாத்திரங்கள் வந்து ஒன்றிணைஞ்சு நடிக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. இதில் வந்து ஒரு மூணு நாலு கேரக்டர் வந்து இப்போது அவங்க வந்து காலமாயிட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, இவங்க இந்த ஸோ சித்தார்த்து, ஜெகனு, பிரியா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சமூக வலைதளங்களில் சமூகத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து அதை ஒரு கார்ட்டூன் மாதிரி மேக் பண்ணி ஸோ குற்றம் சாட்டி போடக்கூடிய ஒரு ஒரு கதாபாத்திரமாக இயங்கிட்டு வராங்க படத்தில். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஏன் நம்ம பேசாமல் இந்தியன் கம்பேக் அப்படின்னு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இவங்களுக்குள்ள ஒரு தோணல், இது நடக்குமா சாத்தியமா, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ட்ரை பண்ணி போடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் சார் வந்து தைப்பைன்ற சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இவர் வந்து எப்படி சைனாலலாம் குங்ஃபு சொல்லிக் கொடுப்பாங்க, அந்த மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தன்னுடைய வர்ம கலைகளை வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குருநாதர், ஒரு மாஸ்டர் இருக்காரு. நம்ம ரொம்ப யோசிச்சோம்னு வைங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, அப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பல வருஷங்கள் இருக்குது நடுவில். அப்போ இந்நேரம் தாத்தா செத்துருப்பாரு. இப்போலாம் நீங்கள் ரொம்ப இமேஜினேஷன் பண்ணிங்கன்னா அது செட் ஆகாது. ஓகே, தாத்தா வராரு, அது படம் இது பார்ட் டூ அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா தான். அதே மாதிரி தாத்தாவும் வந்து அந்த இதை பார்த்துட்டு I am back அப்படின்ட்டு அவர் வராரு. வந்துட்டு தன்னுடைய இந்தியன் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஆரம்பிக்கிறாரு. ஸோ கதாபாத்திரம் ஆரம்பித்த உடனே அவர் அப்படியே சோசியல் மீடியாவில் போட ஆரம்பிக்கிறாரு. அன்னியன் இந்த படத்துடைய சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு அன்னியன் பார்ட் டூ பார்க்குற மாதிரி தாங்க ஃபீல் ஆச்சு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அதில் வந்து விக்ரம் வந்து என்ன பண்ணுவார்னா, டேய் பாடு கம்பு நாட்டி அப்படின்னு அந்த ஒரு ரேஷ் வாய்ஸில் பேசியிருப்பார். இது அவரே கொஞ்சம் வயசான ஒரு தாத்தா வாய்ஸில் பேசியிருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம கமல்ஹாசன் வாய்ஸோடைய வாய்ஸும் மேட்சிங்காக பொருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அங்கே மர்டர் நடக்கிற இடத்துலலாம் அந்த போய் நம்ம பிரகாஷ் ராஜ் சாரும் விவேக் சாரும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவேக் சாரும் கூட, அதாவது என்னென்னா சிபிஐ பார்ட் ஒன்ல இருக்கிறவருடைய பையன் இதில் வந்து சிபிஐன்னு இருப்பார். ஸோ இவரும் விவேக் சாரும் போய் போய் அங்கங்கே இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது அந்த கூபம் குந்தி காபா அப்படின்னு சொல்லிட்டு விவேக் சார் சொல்லுவார். அதே மாதிரி இன்வெஸ்டிகேஷன் இதில் ப்ராசஸ் ஆகும். அதை பார்க்கும்போது மேபி அந்த அன்னியனோட இந்த படத்தை எங்கேயோ பார்த்துருக்க, ஆ கரெக்டு அன்னியன் அப்படின்னு மைண்டில் ஃப்ளாஷ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த கதாபாத்திரம் அந்த படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்னென்னா கடைசியில் வந்து இவர் வந்து ஒவ்வொரு வீடும் சுத்தமானால் மட்டும்தான் சமுதாயம் சுத்தமாகும், நம்ம ஒவ்வொருத்தருடைய வாசலும் நம்ம சுத்தப்படுத்தினா தான் இந்த சமூகமும் நல்லாயிருக்கும் அப்படின்னு இவர் சொல்கிறாங்க. உடனே உங்கள் வீட்டில் யார் தப்பு பண்ணாலும் சரி, நீங்கள் அவங்கள வெளியில் கொண்டு வரணும், அந்த தப்பை சுட்டி காட்டணும், அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றாரு. சரி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தார்த் சாரு அப்புறம் அந்த ஜெகனு இந்த டீமில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிலேஷனில் அவங்க சொந்தம் அவங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தப்பு பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்க. எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க, எல்லாருமே கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்காங்க, எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க. இந்த தப்பை சுட்டி காட்டுற வகையில் அவங்க எல்லாமே ஷூட் பண்ணி அதெல்லாமே கவர்மெண்ட்டில் காமிச்சு அவங்களெல்லாம் பனிஷ் பண்ண வைக்கிறாங்க. ஆனால் சித்தார்த் அப்படின்றவருடைய அப்பா சமுத்திரக்கனி நடிக்கிறாரு. அவர் வந்து வருவாய்த்துறை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருக்கார். அவர் மட்டும் வந்து கரப்ஷன், அதாவது இந்த லஞ்ச ஊழல் எதுவுமே நடக்காத மாதிரியே சீக்வன்ஸ் கொண்டு போகிறாங்க. கடைசியில் பார்த்தா தலைவர் தான் பெரிய ட்விஸ்டே அங்கே. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையும் அவர் தான் லஞ்சமாக வாங்கியிருக்காரு. லஞ்சம் வாங்கினதுனால தான் படத்தில் ஏற்பட்டக்கூடிய அந்த இன்சிடென்ட் எல்லா சூசைடுகளுக்கும் காரணமே மூல மூலக்கூறு ஒரு மைய கருத்தாவே இவர் தான் இருக்கார் அப்படின்றது வந்து கண்டுபிடிக்கப்படுது. அதை வந்து ரொம்ப பெருசாக காட்டலை. ஆனால் இதனால தன்னுடைய புருஷன் வந்து இப்படி பப்ளிசிட்டி ஆகிட்டாரு, இந்த மாதிரி வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் வந்து இவர் கைவிட்டு லஞ்சம் வாங்கினதுனால இவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்றது தெரிய வந்ததுனால அந்த ஒரு இது தாங்க முடியாமல் அவங்களுடைய அம்மா இறந்துடுறாரு. யார்? சித்தார்த்தோடைய அம்மா இறந்துடுறாரு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நடக்குது. எப்படின்னா, என் புருஷன் மாட்டிட்டாரு, என் ஒய்ஃப் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப அவங்களோட ஃபேமிலியில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன்னா ஒரு பப்ளிசிட்டி ஆகிட்டு இருக்கு. இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். பட் நம்ம வீட்டில் இப்படி நடக்கிறது ரொம்ப ஒரு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஆக ஆக அவங்க பசங்களுக்கு அந்த இவங்க பப்ளிஷ் பண்ணாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு பெரிய ஒரு பேக்லாக் ஆகுது. அதனால் இவங்கெல்லாம் பயங்கரமாக காண்டாகிறாங்க. காண்டாயிட்டு என்னென்னா, மூவ் பேக் இந்தியன் தாத்தா, நீங்கள் வந்து எங்கள் இந்தியாவை விட்டு நீங்கள் வெளியில் போங்க அப்படின்ற மாதிரி ஒரு தருணத்தை கொண்டு வராங்க மூவியில். இந்தியன் தாத்தா வேணாம், இந்தியன் தாத்தா வெளியே இருங்க, இந்தியன் தாத்தா வெளியே இருங்கன்னு சொல்கிறாங்க. அது மூலமாக அவர் எங்கே போனாலும் அவர் எல்லாம் துரத்த அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, கல்லெல்லாம் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படிலாம் நிறைய சம்பவங்கள் நடக்குது. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சிபிஐ இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து கடைசியில் வந்து ஒரு வர்மக்கலையை பயன்படுத்தி தப்பிக்கிறதுக்காக பார்க்குறாரு. ஸோ தப்பிச்சும் தப்பிச்சிடறாரு. அதிலிருந்து பார்ட் த்ரீ ட்ரெய்லர் ட்ரீசர் போட்டாங்க, வேறு லெவலு. பார்ட் ட்ரீசரில் நல்லா ட்ரெய்லர் நல்லா தான் இருக்குது, அதான் ஒரு பிரச்சனை இல்லை. ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது அருமையாக இருக்குது. இந்தியன் டூ ட்ரெய்லரும் பார்க்கும்போது சூப்பராக தான் இருந்துச்சு. இதில் வந்து கமலஹாசன் சார் வந்து அந்த சிபிஐ அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார், வாரிசு அரசியல் மாதிரி வாரிசு சிபிஐயா அப்படின்னு. அந்த கேள்வி வந்து அவர் வந்து கேட்டது அவர் ஒரு நியாயமாக கேட்டிருக்காரு. கேட்டது ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ஆனால் படம் இப்போ ரிலீஸ் ஆனது அது கொஞ்சம் உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். ம் இதுக்கு மேலே நம்ம அரசியலுக்குள்ளெல்லாம் போக வேணாம், நம்ம மூவி ரிவ்யூக்குள்ளேயே வந்துடலாம். ஸோ இப்படி தான் படம் வந்து இப்படி தான் போயிட்டுருக்காரு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வராரு, வந்தார், கதறவும் விட்டார், செதறவும் விட்டார். அதாவது படத்தில் யார் யாரெல்லாம் வந்து லஞ்சம், இந்த கையூட்டுகள் வாங்குறாங்க, கரப்ஷன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து கதற விட்டாரோ செதற விட்டாரோ தெரியல. படம் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஆடியன்ஸை ரொம்ப கதற விட்டுருக்காரு, செதற விட்டுருக்காருன்னு. இதுதான் ஒரு ஹானஸ்டான ஒரு மூவி ரிவ்யூ. ஓகே, இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை, வேணாம், போதும், ரொம்ப லென்த்தாகவும் போயிட்டுருக்கு. ஸோ நம்முடைய இந்த மூவி ரிவ்யூ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ கதறி இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ செதறி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நடுவில் ஒரு பாட்டில் வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ஏன் வச்சாங்க என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு புரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.